ஆ ஹரிசே, ஆ சூப்பர். சார் சொல்லுங்க, அப்புறம் என்ன விசேஷங்கள்?
ஆளே காணும். மாப்பிள்ளை பின்னாடி பார்த்து என்ன விசேஷங்கள்? மாப்பிள்ளை வந்திருக்காரு, அதான் விசேஷம்.
அதுதான் விசேஷங்க. என்ன நடக்குது? வேறு வேலைகள்லாம் இருக்குதா?
வேலைகள் நடக்கு.
அன்னதானமா?
அன்னதானம், அன்னதானம் நடக்கு.
ஆ அன்னதானம் வேலை ரெடி ஆயிடுச்சு பாரு. ஏழை அரிசி பாத்திரம். என்னடா அது? அவியல் ரெடிடா, அவியல் ரெடி. அவியல் பொரியல், அவியல் பொரியல். இந்த ஊருக்குள்ள வெள்ளம் சொல்ல ஏமாற்றாலே இப்போ நான் யூடியூப்ல போடுறேன். என்ன அது? உக்கா மக்கா குட்டி யானையில கூட கம்மியாக தான் பிடிக்கும் போலுங்க.
40.
ஆ கோவில், ஊர் கோவில் அன்னதானத்துக்காக சிறப்பு ஏற்பாடு நடந்திருக்கு. இது என்னது?
முட்டைக்கோஸ் பொரியல்.
முட்டைக்கோஸ் பொரியல். பாத்திரத்தை ஓப்பன் பண்ணு. முட்டைக்கோஸ் பொரியல். என்னது? பாயாசம், பருப்பு பாயாசம், ரசம்,
பப்படம்,
அப்பளம். இது தக்காளி, இது வெண்டைக்காய் அதானே? அந்த
அவியல்,
அவியல் அவியல் அவியல்,
சாதம்,
சாப்பாடு, சாம்பார்.
ஏ மாப்பிள, எடுக்கிறது சரிதான்,
ஏத்தா அத்தான் சிறப்பு. ஏன் அக்கா எப்படி இருக்கீங்க?
எடுக்கிறது சரிதான். யூடியூப்ல போட்டு டான்ஸ் ஆடுறாரா?
இந்த அதுக்கு தான் எடுக்குது.
அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அன்னதான நிகழ்ச்சியில் பக்த கோடிகள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்திருந்து கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானத்திற்கு நன்கொடை வழங்கிய ராஜேந்திரன் அவர்கள் அரிசிப்பை மற்றும்
இலைய மட்டும் தான் எடுங்க, கவலைப்படாத.
அக்கா பாருங்க, சாப்பாடு பாருங்க, போதுமா? என்ன நீங்க எப்போ பயணம்?
ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் திருவிழாவினை முன்னிட்டு
போதுமா? பல்ல எடுங்க.
அன்னதானம் நிகழ்ச்சி மேலும்
யா ஆத்தா.
ராசையா அவர்களுக்கு நன்றி.
ஏய், இதுல என்னைக்கு ஊத்த அந்த செக்கங்க?
இப்போ. ஆமாம், வா, அப்படி வைக்கக்கூடாதுல்ல, சாப்பிட்டதுங்க வைக்கக்கூடாதுல்ல. வா, போதும், ஒன்று போதும். என்ன செக் பண்ணு. நீங்கள் தான் சொல்ல பண்ண வேண்டாம். மாட்டினீங்களா?
ரசம் வாங்கி போருமா?
முத்துக்கு முத்தாக.
இந்த அன்னதானத்திற்கு
ஹாய் மிஸ்டர்
தினேஷ் அவர்களுக்கு நன்றி.
குரங்கு பார்வை வாங்கிய.
ரசம் ஊற்றி கொண்டிருக்கும் சூரியன் அவர்களுக்கு நன்றி. சாப்பிட்டு கொண்டிருக்கும் இதையெல்லாம் இந்த நிகழ்ச்சியில் கவனித்து வரும் அசோக் அண்ணன் அவர்களுக்கு நன்றி.
முக்கியம்.
அன்பிற்கினிய
ஆ, தெளிவானா என்ன இருக்கோ அதான் வரும்.
அனைவருக்கும்
நான் என்ன பண்ண முடியும்?
அவருக்கு நன்றி.
இந்தாங்க மச்சான்லாம் ஜூம் பண்ணிலாம் எடுக்கணும். ஏன் தடி இந்தாங்க பாரு, ஆளை பாரு கச்சுன்னு.
அவர்களுக்கு நன்றி.
பிரியாணி எப்படி போடுவோம்? கோயில் சன்னதியில் பிரியாணி போட முடியுமா?
எல்லாரும்
என்ன எல்லாம் மச்சான் மார்பிள் அங்கே தான் உட்காந்துருக்கி, அடிச்சு தள்ளுதேலப்பா. போது போது, thanks. ஆ ஹரிசே, ஆ சூப்பர்.